தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SBS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
1957 ஒரு ஜலப்பிரவாகம் வந்துடுது.
ஓ! சரி.
அப்போ ஜலப்பிரவாகம் வந்தோடனே இந்த ஐயப்பன்மாரெல்லாம் காலம் மாதிரி ஆச்சு இல்லையா, தூங்குறான், படுத்துன்னு இருக்கான்.
ம்.
அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி கம்பங்குடி சுந்தரமையர்
ம்.
என்னடா பார்த்துட்டு இருக்க, மழை பெய்யறது பெய்யட்டும், பகவான் நம்ம அசுத்தமாக வந்திருப்போம், சுத்தம் பண்ணுறார், எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா இல்லையா, தூக்கம் மொழியட்டும் என்ன.
ம். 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 ம்.
அப்புறம் குழந்தைகள்டா என்ன என்னோட நீல வேட்டியெல்லாம் நீளமாயிட்டு வரும், எல்லாரையும் தேங்காய் கொண்டு வச்சணும்.
ம்.
தேங்காயை கொண்டு வந்து வச்சுட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நாங்கள் பாவம் செய்திருப்போம், இந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு தானே உங்கள்கிட்ட வந்திருக்கோம், இனி பார்க்கறியான்ட்டு அந்த தேங்காயை குமிச்சு வச்சுருப்பான்.
ம். ஆமா. ம். ம். ம்.
இப்படி உடை 5 நிமிடத்தில் தேங்காய் உடச்சி தீர்ந்து கடைசி தேங்காய் உடச்சோன்னு மழை நின்றுடுது.
ம். ஓ! சிறப்பு, சிறப்பு. ம்.
இப்படி ஒரு சம்பவம் 1957.
57ல. ம்.
அதுக்கப்புறம் இப்போ மிளாவு வந்துடுது, எல்லாம் தூங்குறா.
ம்.
மிளாவு வந்தோடனே குழந்தை வச்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் மிளாவை பிடிச்சி எடுத்து கட்டி ஐயப்ப சேவா சங்கம் எல்லாம் இருந்து எங்களோட மிளாவை கட்டி எடுத்து அடித்து வர்றது, கட்டி எடுத்து காட்டுக்குள்ளே கொண்டு விடுவோம், அதை அடிக்கக்கூடாது, நம்ம பார்க்க வந்திருக்கு என்ன பெரியவாள்லாம் சொல்லி கொண்டு விட்டோம்.
ம். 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 புரியுது. ம்.
ராத்திரி
ம்.
ஆழிக்கு அடியன் ஆழிக்கு இறங்கினான். இந்த கருணாகரன் வல்லை, அவன் நல்லா படுத்து கொண்டு போட்டிருக்கான்.
ம்.
இப்போ எல்லாரும் வந்தாச்சு. நல்ல பாம்பு வந்து மேலே ஏறி இப்படி நிற்கிறது
<laughs> ஆ.
நிற்கிறேன். நான் ஆழி என்ன ஆழியில் கூப்பிடவும் முடியாது.
ம்.
ஆழி முடிஞ்சு வந்தோடனே பக்தாளெல்லாம் சேர்ந்து குழந்தை மாதிரி வந்தால் என்னடா அது பாட்டுக்கு வந்துட்டு போட்டுமே என்ன சொல்கிறோம்.
ம். ம். ம்.
போனேன், பூனை போகிற மாதிரி கீழே நவஞ்சு போய் கரும்படம் போத்திருக்காங்க.
ம்.
அந்த கரும்படத்தை எடுத்து இப்படி தூக்கி போட்டோன்னே பாம்பு தூக்கினேன். அடிச்சு கொல்லு, அடிச்சு கொல்லு, அடித்து கொல்லுறதுக்கு நான் வரல, அதை வாழ வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன்ட்டு அந்த பம்பை ஆத்தங்காரில் கொண்டு வந்து அப்படி போயிடுது.
ம். ம். ம்.
அது ஒரு சம்பவம். அதே மாதிரி ராத்திரி நான் போகும்போது இப்போது இந்த காலத்தில் மலைக்கு வந்துட்டு இருக்கும்போது இருட்டு மணி 11 இங்கே இருக்கார்.
ம்.
அவளுக்கெல்லாம் இந்த நயினார்னு சொல்லிட்டு ஒரு ஆள், மைன்ஸ் ஆஃபீஸர் ராஜேஷ், இவா 2 பேர் தான் என் கூட பாடி கார்டு.
ம்.
வந்துடும். ராத்திரி 11 மணி பம்பையில் வந்துட்டு பம்பையிலேருந்து பெரியான வட்டம் வரேன். பெரியான வட்டம் பாதி வந்தோன்னா ஆனை வந்து இப்போ இந்த நகைப்பட்டி வந்து எல்லாரும் பார்க்கணும் இங்கே அப்படின்றதுக்காக பெரியான வட்டத்தில் நிறுத்துகிறோம். அன்றைக்கி பெரியான வட்டத்தில் நிறுத்த மாட்டோம், நேராக சபரிபீடம் தான் அங்கேருந்து வச்சேன்.
ம். ம்.
அப்போ அங்கேருந்து ராத்திரி வந்தோடனே ராத்திரி ஆனை கொண்டு வந்து 2-3 பேரை
ஓ!
நமக்கு தைரியம் ஜாஸ்தின்னு கொழுப்பு ஏறி ஆனை வந்திருக்கட்டும், குழந்தை குட்டிகளை பார்க்காம இங்கே ஐயப்பன்மாரெல்லாம் மிதிச்சு கிழிச்சு ஓடுறான்.
ஓ!
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்னை பார்த்துட்டான்.
ம்.
என்ன சாமி பார்த்துட்டு இருக்காங்க? பெரம்பெடுத்து ஐயப்பன்மாரை
ம்.
நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு ஆறை நம்பி வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவளை பார்த்துட்டு அப்படி ஆனை போச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
நீங்க அந்த காலத்துல சுவாமி சன்னதிக்கு போயிருக்கீங்க.
ஆ
இப்பவும் சாமி சன்னதிக்கு போறீங்க.
ஆ
அந்த 50கள்ல ஒரு விபத்து ஒண்ணு நடந்தது சபரிமலையில.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அங்க வச்சிருந்த மூர்த்திய வந்து மாத்திட்டா இல்லையா?
ஆ
அது எப்படி எப்ப நடந்தது? அதுக்கப்புறம் அந்த மூர்த்தி மாத்தினதுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றங்கள் இருந்ததா? அந்த சுவாமியும் தரிசனம் பண்ணியிருக்கீங்க, இந்த சுவாமியும் தரிசனம் பண்ணியிருக்கீங்க.
இது
2 மூர்த்திகளுக்கும் ஏதாவது வித்தியாசம் உண்டா?
அவன் குழந்தை 1947 அவன் குழந்தை.
ம். ம், ம்.
அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் இந்த வெடி வழிபாடுன்ட்டு ஒன்று உண்டு.
ம். ம்.
அது ரத்தினமயங்கப்பட்ட அவளோட குடும்பக்காரர்களாக அதுக்கு அரையணா ஒரு வெடி, ஒரு சக்கரம்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
இந்த வெடி வச்சுருக்கோம். நகைப்பட்டி வந்துட்டு இருக்கப்பட்ட சமயத்தில் வெடி வச்சு அந்த கோவில் இருக்க 18ஆம் படிக்கும் அந்த அண்டர் கிரவுண்ட் பக்கத்தில் தான் இந்த வானம் வெடிக்க வைக்கிறது.
ம். ஓ!
இந்த வெடி வச்சோடனே 18ஆம் படி ஐயப்பன்மார் ஏறன் இருக்கும்போது அடித்து ரொம்ப ஆக்சிடென்ட் நடந்தது.
ம்.
அந்த ஆக்சிடென்ட் நடந்தோடனே எப்படி இவாளை கொண்டு போக மருந்து கிடையாது. அதோடு தான் இந்த ரத்தனமையோட வெடி வச்சுட்டு தேவஸ்வம் போட்டுட்டு பின்னால் பெருசாக கட்டி அந்த பக்கம் நடக்கிறது.
ம்.
அப்படி நடந்தால் இந்த ஐயப்பன்மாரெல்லாம் சாட்சால் சர்வேஸ்வரன், போலீஸையும் அப்படித்தான், எல்லாரையும் சர்வேஸ்வரன் ஆகிட்டு எண்ணும்.
ம். ம்.
போனது எத்தனைன்னு கேட்காதங்கோ, உயிர் பிழைச்சதை எப்படி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு கரும்பிடத்தை போட்டு அந்த மஞ்சள் இலையை போட்டு, மருந்து கிடையாது, எண்ணெயை விட்டு கழுதை சுமக்கிற மாதிரி சுமந்து வண்டிப்பெரியார் வழி கொண்டு போய் கருநாகப்பள்ளி ஆஸ்பத்திரியில் எழுதணும்.
ம். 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 ம்.
பகவான் காப்பாற்றினது அவருக்கு தான் கணக்கு தெரியும். 1949 50 ஆகும்.
ம்.
இங்கே வந்து கவர்னராக இருந்தேன். கிறிஸ்டியன்ஸுக்கும் நமக்கும் உள்ள இதில் அவர் போய் ஆளை வச்சு மினிஸ்டராக இருந்தார்.
ம்.
அவர் மினிஸ்டராக இருக்கப்பட்ட சமயத்தில் கோவிலில் சுவாமியை போய் உடச்சி கிடச்சி கையெல்லாம் இதாகிடுச்சு.
ஓ!
அவரை என்ன செஞ்சுட்டா, அன்னைக்கு ஆண்ட இந்திரா காந்தி இருக்கால அவரை மெட்ராஸ் கவர்னராக்கி விட்டுட்டார். அவனும் வாழலை.
ம். ம். ம்.
கவர்னர் பதவி எடுத்தான். இதை பற்றி அடுத்த நாளைக்கு ஜிஹெச்சில் கொண்டு விட்டுட்டார்.
ம். ம்.
அவனுக்கு மஞ்சக்காமாரை அடிச்சு இருந்த அந்த கோவிலை பிடிச்சோன்னு 7ஆம் நேரத்துக்கு
ஓ! ம்.
அவர் எங்கே கூட்டிட்டு வரணுமோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டார்.
ஓகே.
அந்த 57க்கு அப்புறம் பகவானை மாத்திரம் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டேன். இங்கே இருந்த இப்போ உள்ள பழனிவேல் கிழனிவேல்லாம் இருக்காங்க அன்றைக்கி,
பழனியோட அப்பா.
ம். ம்.
அவெல்லாம் இருந்து விக்கிரகம் செய்து உலகம் பூரா நம்ம இந்தியா பூரா சுற்றி வரணும்.
ம்.
மலைக்கு போக பின்ன பார்க்க முடியாது.
ஆமா.
அதனால் அது எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு பழனிவேலோட இதில் அங்கே பக்தாளுடைய இதில் அங்கே பிரதிஷ்டை பண்ணான்.
ம். ம்.
அந்த பகவான் சிரித்த முகத்தோடு இருந்தார்.
ம்.
நான் யாரு தெரியுமா?
ம்.
துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் பண்ணுறதுக்கு நான் எப்படி இருப்பேன்னு பார்த்துக்கோ விட்டு அப்படி கொடுத்துட்டு அந்த சுவாமியை தூர தூக்கி ஒன்றும் போடலை.
ம்.
பகவான் பின்னால் இருக்கார்.
ஓ!
அதுக்கும் இதுக்கும் செம்பு காப்பர்.
ம்.
அவருடைய சக்தி இருக்கணும், சாந்த ஸ்வரூபமும் இருக்கணும், உக்ரஸ்வரூபமும் இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கார் பத்மநாபர். இந்த சந்தி சுவாமி வந்து 2 இன்ச்சு ஒசந்திருக்கும் இந்த சந்தி.
ஓ!
எதனால் இன்னும் கேட்குறாள் நீங்கள்?
ம்.
பந்தள ராஜா இன்னைக்கு நல்லா சுற்றி வந்துடுவா, பகவானுக்கு வேண்டி வந்திருக்கார். அந்த அம்மா கோவப்பட்டு பிள்ளைய ஒன்றும் செய்திடப்படாத, மஞ்சமாக தான் இருக்கா இல்லையா, அவளுக்கு செய்ய வேண்டியதுக்கு வேண்டி வர்றார்.
ம்.
18ஆம் படி ஏறுறார். அப்படி கொடிமரத்து இவர் போய் நடையில் நின்னொன்னு ஏந்திருக்க போயிட்டார்.
ஓ!
நீ யோகமூர்த்தி, நித்திய பிரம்மச்சாரி, சர்வம் தத்துவமசி, உனக்கு எல்லாம் நீ தான் என்று சொல்லணுன்னு தான் அந்த 2 இன்ச்சு வசந்ததைத்தான்
ம். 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 ஓ! ஓகே, ஓகே.
தர்பா இதை விட்டு பட்டபத்திர அபயம்னு சொல்லுவோம்.
யோகம் இது போட்டு. ம். ம். ம்.
உட்காத்தி வச்சுட்டு அவர் போயிடுறார்.
ம்.
நேரம் மாளிகைப்புறத்தில் போய் இருக்க.
ம். ம்.
இதுதான் பட்டபத்திர அபயம் அவர் கட்டினது.
ஓ! Okay, okay, okay. இன்னைக்கு சபரிமலைக்கு போயிட்டு வர்ற அந்த யாத்திரைங்கிறது வந்து ஒரு ஃபாஸ்ட் லைஃப்ல இன்னைக்கு இருமுடி கட்டி நாளைக்கு தரிசனம் பண்ணி நாளை கழிச்சு கீழே ஊருக்கே வந்துடுறாங்க. அந்த காலத்துல அவ்வளோ ஈஸியாக அதை செய்ய முடியாது. குருசாமிகள்லாம் எப்படி இருப்பாங்க அந்த காலத்துல? எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க?
இன்னைக்கு நெய் எப்படி நிறைக்கிறோம், எப்படி நெய்யை நிறைக்கணும், எங்கப்பட்டதே குருசாமிமாருக்கு தெரியாது.
ம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, அதுக்கு நான் அதை வரவேற்கிறேன். ஆனாலும் அந்த தேங்காய் எங்கப்பட்டது?
ம்.
குழந்தை தேவன், குழந்தை நிரப்பன்.
ம்.
இப்போ அவன் பூஜை பண்ணி எல்லாம் நிரப்பன்.
ம். ம்.
அந்த தேங்காய் எப்படி வந்தது? பகவானே, நீ ஆனை மேலே ஏறுறாய், என் கையில் ஒன்றும் இல்லை, இருமுடிக்கட்டு ஒன்று தான் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு நெய் இருக்குது, நெய்யை நீ புசித்தாலும் சரி, நீ ருசித்தாலும் சரி, என்னை கரையேற்றி என் சிஷ்யன் இயேசுதாஸ்.
ம். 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 ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாயிண்டை சொல்கிறேன்.
ம்.
அந்த நெய்யை ஆறாயிட்டு கொடுக்குறோம்.
ம்.
தேவாதி தேவன், மோகினி சுதன், மோகன ரூபன், கலியுக வரதன், சிவபுத்திரன், அவன் கொடுத்த மருந்து இல்லவா அது?
ம். ம். ஆமா.
அந்த மருந்து நமக்கு கொண்டு வந்து நெய்யை வந்து சும்மா வந்து வீட்டில் வந்து டக்குன்னு பொட்டிச்சிடப்படாது, குடிக்கப்படாது.
ம். ம்.
கொண்டு வந்து பகவானுக்கு பூஜை பண்ணி ஒரு பழத்தை வச்சு உடனே ஆரத்தி எடுத்துட்டு அந்த நெய்யை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ம். ம். பிரசாதமாக
இதுதான் எங்கள் குருசாமி அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தது. நான் கூட்டிண்டு போகப்பட்ட ஆளுகளும் இன்றைக்கி அந்த குழந்தைகள்லாம் நல்லபடியாக தான் இருக்கா, எல்லாரும் இருக்கு.
ஓ.
அன்னைக்கு கோவில் வந்து இவ்வளவு கிடையாது.
ம்.
18ஆம் படிக்கு நேரே ஒரு பீடம் இருக்குது. பீடத்துக்கு நேரே அண்டர் கிரவுண்டு.
ம்.
இந்த அண்டர் கிரவுண்டு தான் பாக்கு மரத்தை கொண்டு வந்து வெட்டிட்டு வந்து கொடியேற்றுவோம்.
ம். ம்.
இந்த கொடி ஏற்றியாச்சுன்னா கோவில் ஆச்சு, பங்குனி உத்திரம் வரும் கொடி.
ம்.
இந்த உற்சவத்துக்கு கொடியேன்னு கிடையாது, பங்குனி உத்திரத்துக்கு தான் கொடியேறது.
ம்.
அப்படி போனோடனே இந்த மாதிரி செவரு தான் இருக்கும். இப்போ எல்லாம் தந்திரி ரூமு கிந்திரி ரூம் எல்லாம் கட்டியிருக்கும். அன்றைக்கி கிடையாது. இருப்பா தந்திரி அங்கே இருப்பார், எல்லாம் இருப்பார். சுவாமிக்கு வந்து தரிசனம் நடக்கும். எல்லாரும் நேர கொடிமரத்தோடு நேர போய் கீழே ஏறியாச்சுன்னா தீப விளக்கோட உள்ளே போய் சுவாமியை பார்க்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு தீப விளக்கு பார்க்குறதுன்னா பார்க்க கிடைக்கும் நேரம் கம்மி, அதே
அன்னைக்கு கூட்டம் கம்மி, அதனால கொடிமரத்துல இருந்து நேராவே தரிசனம் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ போய் ஏன்னா உங்களுக்கு அங்க ரூட்லாம் கொடுத்துருக்கா, ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கு, அதையெல்லாம் சமாளிக்கணும், அதை அவாய்ட் பண்ண முடியாது.
சுத்தி கித்தி ஆ ஆ. புரியுது. ஆமாம். ஆ.
முடியாது. இன்னைக்கு நான் இருக்கப்பட்டதில் அந்த பகவான் கண்ணை திறந்து இந்த குழந்தைகள் கொடிமரத்தோடு தான் போனான்.
ஓ! சரி, சரி, சரி.
என்னோட சாமர்த்தியம் இல்லை, அவன் என்ன பார்த்தா நான் பின்னால் இவாளுக்கு பின்னால் போயிட்டேன்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த பகவான் அவன் நினைக்கணும், மனசார நினைக்கணும்.
ம். ம்.
நான் செய்தேன், கோயிலுக்கு பூ வாங்கி கொடுத்தேன், நான் எண்ணெய் வாங்கி கொடுத்தேன், நீ வாங்கி கொடுத்தேன், அவன் தந்தான், நான் அவனுக்கு நான் கொடுத்தேன், அவன் எனக்கு தந்தான், அவனுக்கு மீண்டும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு தந்து கொண்டே இருக்கிறேன்.
ம். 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 கரெக்ட்.
ஏன்னாட்டா இதுக்கு என்னுடைய மனசாட்சிப்படி இன்னைக்கு நடக்கப்பட்ட முறையில் அப்படித்தான் நடந்துட்டுருக்கு எனக்கு.
ம். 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 ம்.
இன்றைக்கி என் பையன் காலையிலேருந்து எனக்கு தெரியாது தெரியும், இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் உண்டியல் பிள்ளையாருக்கு போட்டுறேன்.
ம். ம்.
நான் உண்டியல் எடுத்து பிள்ளையாருக்கு என் வீட்டில் உண்டியலில் வச்சுருக்கேன்.
ம்.
அதில் நான் இந்த வந்த நாளைக்கெல்லாம் அங்கே போடணும்.
ம். ம்.
இவன் போட்டான்னு இல்லை, அது அம்பிட்டு ஆருக்கு எங்கே போய் சேர்றதுன்னு மட்டும் எனக்கே தெரியாது.
ம். ம். ஓ! புரியுது, புரியுது.
நான் கூட அவன் தந்தது, அவன் தொட்டு, அதுதான் பகவான்.
ம். ஆ.
நான் நினைக்கணும், எங்கே போனாலும் பகவானை நேரடி போய் கும்பிடக்கூடாது, சைடில் இருந்து கும்பிடணும்.
ஓகே. ம். ஓ! எங்க போனாலும் சுவாமிய.
அங்கே போய் நான் ஆனை வேணும், எனக்கு பூனை வேணும், கார் வேணும்னு கேட்கக்கூடாது.
ம்.
என்ன நீ எப்படி வைக்கிறக்கணுன்ட்டு உனக்கு தெரியும்.
ம்.
உன் பாத தூளி பிரசாதம் என் நெற்றியில் என்றைக்கும் கிடைக்கணும்.
ம்.
என்னை பார்த்துட்டு நீங்கள் பின்னால் கொடிமரத்துக்கு அந்த போய் நின்னா உங்களை பார்த்துட்டு தந்துடுவார். இவன் போய் கொடிமரத்துங்கிட்ட வந்து தான் நமஸ்காரம் பண்ணணும்.
ம். ம்.
அங்கே வச்சு அதுக்கும் காரணம் என்னட்டா, இன்றைக்கி நம்ம டிவியில் வச்சுருக்க ஆண்டனா இருக்குது.
ம்.
இந்த கொடிமரம் எங்கப்பட்டது ஆண்டனா, தீபஸ்தம்பம் எங்கப்பட்டது ஆண்டனா, அந்த முழக்கம் வச்சுருப்போம்.
ஓ!
இந்த காப்பர் இதில் வந்து நேராக சுவாமிக்கு மேலே வச்சுருக்கோம்.
ம்.
அதுக்குள்ளே என்ன போட்டிருக்கோம்? காப்பர். காப்பரில் சொர்ணம் தங்கம் எல்லாம் பண்ணிட்டாலும் அரிசி எல்லாம் போட்டாலும் நெல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தாலும் இதில் இருந்து உள்ளே வரப்பட்டதில் ஒரு காப்பர் பைப்பு கொடுத்துருக்கோம்.
ம்.
காப்பர் பையில் செம்மர இது இந்த அந்த மரம் வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி உள்ளது.
ஆ.
அந்த இதுதான் இந்த கட்டு
ஓ! புரியுது.
இருக்கு இல்லையா?
ம்.
இந்த கட்டையில் கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் இங்கேருந்து ப்ரேயர் பண்ணப்பட்டது அங்கே கேட்டு அங்கேருந்து காப்பரில் பகவானை கேட்கும்.
ம். ம். நமக்கு ரிசீவ் ஆகும்.
கிட்ட போய் நின்னா கேட்காது.
ஓ!
இதுதான் நம்ம கோபுரம் வைக்கிறது, தூவி வைக்கிறது.
சரி. இப்போ கோடிக்கணக்கானவர்கள் சபரிமலைக்கு போறாங்க. மாலை போட்டுண்டு கோடிக்கணக்கானவர்கள் போறாங்க. நீங்க மாலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, கட்டாயம் மினிமம் இதெல்லாம் செய்தாகணும். அந்த உறுதி இருந்தா நீங்க மாலை போடுங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
நம்மால் மாலை போட்டு 41 நாளைக்கும் அசைவம் இல்லாமல் சைவத்தோடு கூடியிருந்து வீட்டில் தங்க முடியாதுன்னு சொல்ல காரணம், அந்த காலத்தில் விறகு வச்சு அடுப்பு மூட்டின்னு இருந்தோம்.
ம்.
வீட்டுக்கு விளக்கமாயாச்சுன்னா ஒதுங்கிடுவோம். இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதுதான் கோவிலில் வந்து காலையில் குளிக்கணும். கோவிலில் வந்து கோயிலே மண்டபம் கட்டி அங்கே இருந்து விரதம் இருந்தா. இன்றைக்கி அப்படி இல்லை. எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் நடக்கிறது.
ம்.
நான் அதனால கோவிலில் வந்து விரதம் இருந்து பகவானை ஆத்மார்த்தமாயிட்டு நீ தந்த செல்வம், நீ தந்த இது நான் தந்துட்டுருக்கேன், நான் உன்னுடைய தரிசனம் பண்ணி நான் செய்த தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ எல்லா பாவங்களும் போய் உன்னுடைய பாத தோழி எனக்கு கிடச்சிட்டுருக்கணும்.
ம்.
உன் நாமம் எப்பவும் சொல்லறதுக்குள் இந்த நாக்கில் சரஸ்வதி வந்து நிற்கணும். நான் யார்கிட்டையும் கை நீட்டப்படாது.
ம்.
உங்கள் அம்மா மகாலட்சுமி எனக்கு அருளணும்.
ம்.
எனக்கு வரப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் இந்த துர்காபரமேஸ்வரி துர்காலட்சுமி மாற்றி வச்சு உமாமகேஸ்வரி ஆகிட்டு இருந்து காப்பாற்றணும்.
ம்.
என்னை எவன் பிரார்த்திக்கிறானோ இன்றைக்கி மாலையப்பட்டு 18ஆம் படி வழி விரதம் பண்ணி அந்த 18 படி ஏறும்போது தான் அந்த பாவம் தீரும்.
ம்.
இதை வச்சு பின்னால் வழி வந்து சேர்ந்தால்
தீராது. ம்.
ஏன்னா நான் இன்னைக்கு வயசாயாச்சு, நான் 18ஆம் படி ஏறணும்னா ஏறலாம்.
ம். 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 ம்.
ஆனால் போகிறேன் 18ஆம் படி வழி ஒரு வருஷம் வருஷம் போகிறேன்.
ம்.
பாக்கியுள்ள மாதங்கள்ல எல்லாம் கூப்பிடும்போது பின்னால் வழியோ போயிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து அந்த பகவானை பற்றி ஆத்மார்த்தமாയിട്ട് நம்பினா தான் கிடைக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டாக்கா இன்றைக்கி ஆறு இல்லாமல் எந்த இல்லாமல் கூட்டின்னு வரும். இந்த பெண்களை கூட்டின்னு வரப்படாது சொன்ன காரணம், 50 வயசுக்கு மேலே 10 வயசுக்கு கீழே என் கிளாஸ்மேட்டு கிருஷ்ணகிரி போட்டதாக இருக்குது,
ம்.
பூர்ணனுங்கப்பட்ட ஐயங்கார், அவன்தான் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து என் கிளாஸ்மேட்டு.
ம். ம்.
அவனோட வீடும் இந்த பட்டக்குடி பூதநாத சுவாமியும் ஒரு சவரி.
ஓ!
இதுக்கு சொல்கிறேன் சொல்லிடுறது. அப்படி பகவானுடைய இருக்கணும். அவன் நல்லா இருக்கா, எல்லாரும் இருக்கா.
ம். ம்.
அங்கே வந்து இந்த பெண்களுக்கு இது வீட்டுக்காச்சுன்னா எங்கே உறங்கும், குளிக்க போகும்போது எப்படி குளிப்பள், உள்ளூருக்குள்ளே நடையில் போகும்போது கையை பிடிச்சி எடுக்கிறான்.
ம். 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 ம்.
அதனால் பகவானோட சனாதனத்தை நம்பி சத்தியவாக்கோட நமக்கு அக்கா இருக்கா, நமக்கும் தங்கை இருக்கா, நாளைக்கு நம்ம குழந்தையும் இருப்பா, நம்ம அம்மா அப்பா இருப்பா, எங்கப்பட்ட நினைவு அவனுக்கு வந்து நல்லபடியாக இருந்து செய்தது எல்லாத்தையும் மறந்து அவனுடைய பாதார பிந்தத்தில் சரணாகதி வேணும்.
ம். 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 ம்.
அவனுக்கு எல்லா பாக்கியமும் பகவான் கொடுக்கும்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அப்பா கூட இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். நீங்க எத்தனை வயசுலேருந்து நீங்களும் மலைக்கு போய்கிட்டு இருக்கீங்க சார்?
நானும் 6 வயசுலேருந்தே போக ஆரம்பித்தேன்.
ஓ! ம்.
பல வருஷமாக கண்டினியூஸாக போயிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னோடய வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கும் வெளிநாட்டுகளுக்கும் போக வேண்டியிருந்தனால இடையில கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு.
ஓகே.
இப்போ கடைசியாக ஒரு 2-3 வருஷமாக மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணி நான் போயின்னு இருக்கேன்.
ம்.
ஸோ பகவானோட அருளால் அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே, ஓகே. ம். <laughs>
அப்பா சொன்ன மாதிரி என் அப்பாவுடைய தாத்தா அவா காலத்துலேருந்தே போயின்னு இருக்கா.
ம். ஓ!
ஸோ அப்போ வந்து ஐம்பொன்னில் பண்ணின அய்யப்பன் விக்கிரகம்.
ம்.
அந்த காலத்தில் கூட்டம் கிடையாது.
ம்.
ஆற்றுல இந்த ஐம்பொன் விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பா.
ம்.
சபரிமலைக்கு போகும்போதும் தங்களோடய கொண்டு போவா, கூடவே கொண்டு போவா.
கூடவே எடுத்துன்னு போவாங்க. ம்.
கொண்டு போய் மலையை போயிட்டு சபரிமலை ஐயப்பனோட பாதாள விதத்தில் அந்த ஐயப்பனை வச்சிருப்பா.
ம்.
திரும்பி வரும்போது எடுத்துட்டு வருவா. அது இந்த இத்தனை நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கு.
ம்.
அது இப்போ வந்து ஐம்பொன்னு வந்து இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு அப்பாவோட ஆசை கொஞ்சம் தங்கமலாமாக அப்போ பூசி தர முடியுமான்னு அதை தங்கமலாமாக பூசி இப்போ தான் ஆற்று பூஜை அறையில் வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. வச்சிருக்கீங்க.
அதை நீங்கள் வந்து காமிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி அப்பா அந்த காலத்தில் அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த இடிச்சதுக்கு அப்புறம் ஒரு புது விக்கிரகம் கொண்டு வந்தால், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம் அந்த புது விக்கிரகம் தான்.
ம். ஆமா. ஆமா.
எங்கள்கிட்ட ஒரு பழைய ஃபோட்டோ இருக்குது.
ம்.
அந்த புது விக்கிரகம் வர்றதுனால பழைய ஐயப்பனோட விக்கிரகம் அது ஒன்று என்கிட்ட இருக்குது.
ம். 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 ஓ!
அதையும் நீங்கள் பக்தமார்களுக்கு காமிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி நான் சின்ன வயசில் போகும்போது அப்பவும் பெருவழி தான், சின்ன பாதை வழியாக நாங்கள் யாருமே போகிறதில்ல.
ம்.
அப்போ வந்து பெருவழி வழியாக தான் கூட்டிகிட்டு போவா.
ம்.
7-8 நாள் ஆகும். அப்போ போகும்போது நடந்த இது வந்து கரிமலை போயின்னு இருக்கோம். சாயங்காலம் ஒரு 5 மணி 5:30 மணி ஆயிருக்கும். ஏன்னா எப்பவுமே 5, 5:30 மணிக்கே இருட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். ம், ம், ம்.
திடீர்னு பார்த்தோன்னா நாங்கள் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி வீடுகள் இதெல்லாம் கிடையாது.
ம்.
விரின்னு சொல்லுவாள்.
ம்.
மலையில் கிடைக்கக்கூடிய இலைகளை வச்சு மூங்கில் கம்புகளை வச்சு அதுக்கு மேலே போட்டிருப்பா.
ம்.
அதுதான் விரி அப்படின்னு சொல்லுவாள்.
ம். ம்.
அந்த விரியில தான் படுத்துட்டு இருப்போம். திடீர்னு சத்தம் கேட்கறது பார்த்தீங்கன்னா என்ன வெளியே போய் பார்த்தோன்னா யானைகள் ஒரு 6-7 யானைகள் இருக்குது. எங்கள் கூட நாங்கள் ஒரு குரூப் போயிருக்கோம், ஒரு 10 பேர் இருக்கோம்.
ம்.
அது மாதிரி ஒரு 4-5 குரூப் தான், அவ்வளோதான். கூட்டம் நிறைய கிடையாது அப்போ.
ம்.
அப்போது அந்த சமயத்தில் இவ்வளோ யானைகளை பார்த்தோன்னே பயம் மனசுக்குள்ள, என்ன பண்ணுறது.
ம்.
ஆனால் எல்லாருமே கையெடுத்து சரணமையப்பா சரணமையப்பான்னு கத்திகிட்டே இருந்தோம்.
ஆ.
யானைகள் என்ன நினச்சுன்னு தெரியல, பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுத்து.
ம்.
அது ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது.
ஓ!
ஆனால் பகவானோட அனுகிரகம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
என் அப்பா சொன்ன மாதிரி அப்பா வந்து கோர்வையாக சில சமயம் சொல்ல தெரியலை அவருக்கு.
ம்.
பகவானை வந்து மனசார நினச்சி நம்ம அந்த 41 நாள் விரதத்தில் அசைவம் சாப்பிடாம, புகைப்பிடிக்காமல், மற்றவாளுக்கு எந்த கேடும் நினைக்காம இருந்தாலே போகிறோம்.
ம். ம்.
பகவானோட ஐஸ்வர்யம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும்.
Okay, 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 okay. ரொம்ப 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 சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்க 2 பேரையும் இன்னைக்கு பார்த்து உங்களோட பேசினதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை நாங்கள் உங்களை மூலம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். சுவாமி சரணம்.
சுவாமி சரணம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.